என் கயல்விழி நில்லுமா, என்ன உன் பாட்டுக்கு போற வர ஒன்னும் சொல்ல மாட்டேன்ற? பிரச்சனைன்னு சொன்னதாம தெரியும்.
இல்லப்பா, என் லைஃப்ல நான் என்ன நினைச்சாலும் நடக்க மாட்டேங்குது. அதனால நான் இந்த தடவையாவது அவரை நிச்சயமா காப்பாத்துவேன்ப்பா.
மகளை டாக்டர் பெரிய சில மாட்டிருக்காரு, வர்றதுக்கு ரொம்ப நாளாகும், பார்த்து செய்யு.
இல்லப்பா, பரிசம் போட்டாலே பாதி பொண்டாட்டி. என் உயிரை கொடுத்தாவது நான் அவரை நிச்சயமா காப்பாத்துவேன்ப்பா.
சொல்லிட்டீல, அப்பா சப்போர்ட் பண்றேன், சரியா? ஜெயிச்சுட்டு வா, வெற்றியோட திரும்பி வா போல.
என்னங்க, நமக்கு இருக்கிறது ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணு. அவ நல்லா வாழ்ந்து குழந்தை குட்டியோட இருக்கிறது நம்ம பார்க்க கொடுத்து வைக்கலீங்களே.
சரி, என்ன செய்யறது, நடக்கிறது நல்லது நடக்கும். போய் வா, வெற்றியோட முடிக்கலாம், சரியா?
சரிப்பா. வணக்கம் சார்.
வணக்கம். Please be seated.
Sir, கொஞ்சம் தண்ணி.
இந்தாங்க. பரதி
சார்.
இந்த குழந்தைய தூக்கிட்டு போ.
Yes sir.
இப்ப சொல்லுங்க.
சார், இந்த குழந்தையோட அப்பா ஜெயிலில் இருக்காரு.
ஏன் சுத்தி வளைச்சு பேசுறீங்க? உங்க ஹஸ்பண்ட் ஜெயில இருக்காருன்னு சொல்ல வேண்டியதானே?
அவர் என் புருஷன் இல்லை சார், என் புருஷனா ஆக வேண்டியவர்.
என்னம்மா கன்ஃபியூஸ் பண்றீங்களே, கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
சார், அது வந்து
உனக்கு எப்படி ஊர் பிடிச்சிருக்கா?
ஆ okay, super.
என்னது இது, நம்ம இமேஜின் பண்ண ஹீரோ மாதிரியே இருக்காரே.
என்ன பிரதர், புக்கு மாதிரி தெரியுது?
புக் இல்லடா, டைரி. யாரோ விட்டுட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படியா, காட்டு பார்க்கலாம். தண்ணி பார்க்க நல்லா இருக்கு, அங்கே குடிச்சிட்டு போகலாமா? பா, பாடி இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கூட நான் எடுத்துகிட்டு வரேன் டைரியை.
ஈர தலையோட எங்கடி போற?
வந்தது வராதுமா, எதுக்குமா அவசரமா வண்டி எடுக்கிற?
ஈர துணியை காய போடுமா, நான் வந்து சொல்றேன்.
பார்த்து போ மாலை.
பாய்ப்பா.
ஓகே மேல போயிட்டு வா.
என் பொண்ணு ஆட்டை விலைக்கு ஓட்டு, சீக்கிரம் போகணும்.
எந்த சிம்மையை விலைக்கு வைக்க போறிய? உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ போ. நான் இப்படிதான் நிப்பேன்.
திமிரப்பாடுறா என் பொண்ணு, ஒழுங்கா ஆட்டை ஓட்டு. இல்ல
இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? ஆட்டோலாம் ஓட்ட முடியாது. போ போ.
அம்மா தாயே,
ரோட்டெல்லாம் பிச்சை போட முடியாது. போயா காரை ஸ்டார்ட் பண்ணு.
ஏய் மறிக்குழுந்து, என்னடிங்க பிரச்சனை?
அக்கா இந்த ஆளு.
ஆளுக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது, மரியாதை பேசணும், தெரியுதா? சாரி சார், இன்னசென்ட் கேர்ள், தப்பா நினச்சிக்காதீங்க.
Thanks.
நீங்க எங்க போகணும்?
இங்கே பூங்குளம் பிரசிடென்ட் பாண்டித்துரை வீட்டுக்கு போகணும்.
அவங்க வீட்டுக்கு நீங்க எதுக்கு போறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அவர் மகளை எங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போறோம்.
யாரும் சொல்லவே இல்லையே.
உங்களுக்கு எதுக்கு சொல்லணும்?
பாண்டித்துரைக்கு மகள்லாம் இல்லையே, பையன்தான் இருக்காங்க.
அக்கா
உண்மையை சொல்ல விடுடி.
அவருக்கு மக இல்லைன்னா என்ன, அவர் அண்ணன் தம்பி வீட்டில் பொண்ணு இருக்கும்ல.
அண்ணன் தம்பி வீட்டுல பொண்ணு எடுக்கணும்னா தோ இவ தான் இருக்கா, இவளை கட்டிக்க சம்மதமா?
அக்கா
சும்மா இருடி.
ஐயோ, இந்த பத்திரகாளியா, ஆளை விடுங்க தாயே.
என் டைரிய காணுமே, இங்க தானே வச்சேன். யார் எடுத்துட்டு போயிருப்பாங்க?
ஏ கூலே, காலம்புற கஞ்சி குடிக்காம எங்கடா கிளம்பிட்ட?
என்னத்த ஆறு ரெண்டு வக்கப்படம் விட்டு தண்ணி விட்டு வரேன் தாய்.
போனமா வந்தமான்னு இருக்கணும். சாராய கடையில சாராய குடிச்சிட்டு இருந்தா இந்த குத்து குத்துவேன். ஏ பொண்ணு பிள்ளை, கார் வந்திருக்கு, யார் வந்திருக்காங்க பாருமா.
இந்த வாரத்தை
பிரசிடென்ட் வீடு
இதுதான் உக்காருங்க. என்னங்க
வணக்கம்
வணக்கம் சார்.
வணக்கம் சார், உட்காருங்க.
சார், நான் இந்த ஊருக்கு புதுசாக வந்திருக்கேன் டாக்டர். இவர் என் பிரதர் தேவா.
உங்களை மாதிரி இளைஞர்கள் படிச்சோமா பட்டம் வாங்கினோமா பாரினுக்கு பிளேட் ஏறத விட்டுப்புட்டு நீங்க பட்டிக்காட்டுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
கிராம மக்களுக்கு சேவை செய்யணுன்றது என் லட்சியம் சார்.
ஏப்பா பாண்டி, உன் மாள பொண்ணு கேட்க வந்திருக்க ஆளாம்ல, இவங்க யாருப்பா ரெண்டு பேத்துல மாப்பிள்ள?
ஏக்கா பொண்ணு பார்க்க வரலக்கா, நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்க டாக்டரு.
ஏப்பா பாண்டி, தெரியாம பேசிவிட்டானப்பா. நான் போயிட்டு வரேன்ப்பா.
சரிக்கா.
சார், உங்களுக்கு ஒரு பையன் இருக்கிறதாக தான் கேள்விப்பட்டோம். இந்த பாட்டி சொல்றதை பார்த்தா ஒரு பொண்ணும் இருக்கும் போல இருக்கே.
அதோ என் பையன் வந்துட்டான்ல.
அப்பா, இவங்க ரெண்டு பேரும் நம்ம ஊருக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்காங்களாமே.
இல்லடா, நம்ம ஊருக்கு புதுசா வந்த டாக்டரா.
அப்படியா?
தேவா, டாக்டரோட பிரதர்.
Hello hello.
இது என் பொண்ணு கயல்விழி, எம்ஏ. காசி என்னடாச்சு?
பாம்பு கடிச்சிருச்சா?
என்னடா? தூக்கி வாடா, தூக்கி வாடா. டேய் டாக்டர் கூட, டாக்டர் டாக்டர் கூட, டாக்டர். டேய் இப்படி போறா, இப்படி போறா, இப்படி போறா, இப்படி இப்படி கால் இப்படி இப்படி போறா, இப்படி இப்படி தூக்கி போறா, தூக்கி போறா. போறா போறா.
தேவா, குயிக்.
ஆயிடுச்சாம்பா பாரு.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்லப்பா. ஏய் ஒண்ணு இல்லப்பா, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. ஏய் டாக்டர் பாருப்பா, ஒண்ணு இல்லப்பா. ஏன் கத்துறீங்க? கத்தாதீங்க.
பொண்ணுக்கு ரெண்டு பிள்ளை இருக்குடா. ஒரு பொண்ணு ஒரு பையன் அனாதையா போயிருப்படா. என் கூலு அநியாயமா இப்படி போயிட்டியடா. என் கூலு போன எந்திரிப்பா, எந்திரிப்பா.
நல்லாயிட்டீங்க, பொழைச்சிக்கிட்டீங்க, எந்திரிங்க.
பாம்பு வச்ச நான் பார்த்தனே.
பாம்பு கடிச்சது உண்மை, நீங்க பார்த்தது உண்மை. பாம்பு சாட்சி கொத்திருந்தா விஷம் ஏறி இருக்கும். நேரா கொத்துனதுனால விஷம் ஏறல, நீங்க பொழைச்சிக்கிட்டீங்க.
அப்படின்னா சொல்றீங்க?
டேய் டாக்டர் சொல்லிட்டார்ல, நீ என்னடா ஆராய்ச்சி?
என்னன்னே ஒரே குழப்பமா இருக்கு.
ஏ மறிக்குழுந்து, உங்க அப்பாவை பாம்பு கடிச்சிருச்சா சொல்லிக்கிறாங்க.
என்னடா
டாக்டர், சித்தப்பாவை பாம்பு கடிச்சதுல விஷம் ஏறலையா?
பாம்பு கடிச்சா விஷம் ஏறாம எப்படி இருக்கும்?
நீங்க சொன்னீங்களே.
நாகப்பாம்பு கடிச்சுன்னு சொன்னா எந்த ஒரு மனுஷனுக்கும் முதல்ல பயம் வந்துடும். பயம் பாதி விஷம் பாதின்னு மனசுல பதிஞ்சு மரணம் நேர்ந்துடும். அதனால பாதிக்கப்பட்டவங்களோட பயத்தை முதல்ல போக்கணும். மருந்து மாத்திரை ஊசி எல்லாம் அப்புறம் தான். சரி, நான் கிளம்புறேன் சார் ஹாஸ்பிட்டலுக்கு.
மகளே, கூட போய் ஆஸ்பத்திரியை காட்டிட்டு வாமா.
வரேன் சார்.
வரேன் சார்.
வரேம்மா. வரேன்பா.
நான் கிளம்புறேன் அம்மாயி.
என்ன டாக்டர் கிளம்பிட்ட? பசியா
இல்ல அம்மாயி, நான் கிளம்புறேன், நேரமாச்சு. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
காமாட்சி தாயே காப்பாத்து. அழகுமலையானே நீலமேகசாமி 18ஆம் படி ஐயனே கருப்பண்ணசாமி காப்பாத்தணும் ஐயா. பால் போல பங்கு நல்லா இருக்கணும். போயிட்டு வாங்க.
வரேன் அப்பத்தா.
அப்பா அப்பா அப்பா, பாம்பு கடிச்சிச்சாம்ல.
ஆமா, ஏன் அழுகுற? அப்பா பொழைச்சுக்கிட்டே இல்ல.
அக்கா, நம்ம ஊருக்கு வந்த புது டாக்டர் தான் அப்பாவை காப்பாத்தணும்.
அப்படியாப்பா?
ஆமாம்மா, அந்த புண்ணியவன் கார்ல தெய்வம் மாதிரி வந்து காப்பாத்தினாருமா.
கார்ல வந்துறாப்பா?
ஆமாம்மா.
ரெண்டு பேரா?
அட, அவங்க முன்னாலே உனக்கு தெரியுமா?
ஆமாப்பா. இல்லப்பா, ஆடு மேய்க்கும் போது பார்த்தோம். அதான்.
அப்பா, அக்கா டாக்டர் கூட சண்டை போட்டுச்சின்னு செவல பையன் சொன்னான்ப்பா.
அப்படியா?
ஆமாப்பா, தெரியாம சண்டை போட்டுட்டேன்ப்பா.
முத அந்த டாக்டர் கிட்ட போய் மன்னிப்பு கேளு. அடக்கா கொடுக்க மாரு.
சரிப்பா.
நான் மாத்திரை எழுதி தரேன், கவுண்டர்ல கொடுத்து வாங்கிக்கோங்க. வாங்க.
சரி.
சார், நீங்க யாரும் தெரியாம விளையாட்டுத்தனமா கொழுப்பா பேசி புட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க சார்.
ஏய் எழுந்துருமா எழுந்துருமா, இப்படி கால்லெல்லாம் விழக்கூடாது, எனக்கு பிடிக்காது. இந்த பொண்ணு
பாம்பு கடிச்சு காப்பாத்துனீங்களே எங்க சித்தப்பா, அவரோட மக.
அப்படியா? சரி சரி, மன்னிச்சிட்டேன், நீ கிளம்பு தாயே.
Thanks.
இங்கே ஒரு நர்ஸ் கிடைக்கிற வரைக்கும் கூட மாட இருந்து ஹெல்ப் பண்ண முடியும் மிஸ் காயல்?
அதுக்கு என்ன, தோ இவ தான் இருக்காளே, இவளை நான் டெய்லி வர சொல்றேன்.
ஐயா, எனக்கு என்ன தெரியும், நான் படிக்காதவ. எங்க அக்கா ரொம்ப படிச்சவங்க, வேணும்னா எங்க அக்காவே வச்சுக்கோங்க. காத்தடிக்கிறவர்களே, நீங்களே என்ன மன்னிச்சிடுங்க.
ஆளப்பாரு, கிண்ணி கோழியாட்டம்.
என்ன சொல்றீங்க?
நீ அழகா இருக்கேன்னு சொன்னேன்.
போங்க, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஒருத்தியில கூட காணோமே, எங்க போனாலுங்க? பொழுது இம்புட்டாயி போச்சு.
ஏண்டி என்னடி காலங்காத்தால காலில் சக்கரத்தை கட்டின மாதிரி அலைஞ்சுக்கிருக்க?
புஞ்சையில வேலை பார்க்க ஆளுங்க வேணாமா? காலா காலத்துல அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா எல்லா வேலையும் அவ பார்த்திருப்பாள்ல.
ஏண்டி அழுத்துக்கிற? ஒழுங்கான பிள்ளைய பார்த்த மாதிரி.
ஏன் அவன் ஒழுங்குக்கு என்னவா?
நாலுனா வீட்லயும் நாலுனா ஜெயில இருக்கிற உன் பிள்ளைக்கு எவண்டி பொண்ணு தருவேன்? நம்ம பிள்ளை ஓக்கிற தெரிஞ்ச எவளும் கழுத்து நீட்ட மாட்டான்.
ஏன் கழுத்து நீட்ட மாட்டான்? அவனுக்கு என்ன சொத்துல குறைச்சலா, சொகத்துல குறைச்சலா? வர்றவளுக்கு அவனை கட்டிக்கிறதுக்கு என்ன கசகிறதாக்கோ?
காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்றது மாதிரி உன் பிள்ளை மேல உள்ள பாசம் உன் கண்ணை மறைக்குது. உண்மையிலே அவன் செய்யற தவறு உன் கண்ணுல படலையா பூமையில?
பெத்த மனசு அவன் சாராயம் காய்ச்சறத பெருசா எடுத்துக்க மாட்டேங்குது. சின்ன மருது பெரிய மருது மாதிரி ரெண்டு சிங்கத்தை பெத்தேன். ஒண்ணு உருப்படாமே போயிடுச்சு, ஒண்ணு ஊரை விட்டே போயிடுச்சு. நான் என்னங்க செய்வேன்?
ஏய், கண்ணீரை தொடச்சிட்டு வந்து கஞ்சி ஊத்துடி.
நீ முதல்ல வாயை குளிச்சுட்டு வாயா.
சரிப்பா.
ஏங்க, உங்க தங்கச்சி மக கயல்விழிய நம்ம பையனுக்கு பொண்ணு கேட்டா என்னங்க?
ஏய், போய் வாய கழுவிடி. என் தங்கச்சி மக அழகென்ன அறிவென்ன, தேவதை மாதிரி இருக்கா. அவளை போய் இந்த சாராயம் காய்ச்சறவனுக்கு எப்படி பொண்ணு கேட்கறது? பாண்டித்துரை ஏற்கனவே கோவக்காரன், பல வருஷம் பகை. அவன் எப்படி நம்மளுக்கு பொண்ணு தருவான்? எப்படி தருவான்?
ஏங்க, வனத்துல மேய்ஞ்சாலும் இனத்துல தாங்க அடையணும். உடைய வெட்டி உடையில தாங்க சாத்தணும். என்னதான் பகையா இருந்தாலும் சொந்தம் விட்டு போவாங்க.
ஏய் கையேறி. குற்றம் பார்க்க சுற்றம் இல்லதான். எனக்கு ஆசையாத்தான் இருக்கு என் தங்கச்சி மகளை கட்ட. இதெல்லாம் நடக்குமான்னு எனக்கே தெரியலையேடி. ஏதாவது சொல்லி மாற்றா வேற பொண்ணு பார்க்க ஏற்பாடு பண்ணு. வா.
எனக்கும் அதான் சரின்னு படுது.
அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்டா. சரக்கு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு சித்தப்பிட்ட காசை வாங்கி கொடுத்துரு.
ஆ ஆ ஆ ஆ சரிண்ணே.
கிளம்பு. பார்த்து கொண்டு போடா.
அண்ணே வணக்கண்ணே. இந்த கேனை எடுத்துக்கலாமா?
வாப்பா, எடுத்துக்க.
பணத்தை சித்துப்பாட்ட கொடுத்துடலாமா?
பயம் இல்லையே, தீ மாதிரி இருக்கீங்க, புரிஞ்சுக்கணும்டா. எடுத்துட்டு போடா, எடுத்துட்டு போடா.
சரிண்ணே.
வணக்கண்ணே.
வாடா. இந்த பார், சரக்கு இப்பதான் காய்ச்சி சுட சுட இருக்கு.
ஆ அண்ணே.
எடுத்து கொண்டு பாட்டிட்ட கொடுத்துட்டு காசை வாங்கி சித்தப்புட்ட கொடுத்துரு.
ஆ சரிங்கண்ணே.
புரிஞ்சுதுல? எடுத்துட்டு போ.
என்ன மூடி இல்லை?
ஏய், மூடிட்டு போடா.
என்னண்ணே கோவிக்கிறீங்க?
கைய வச்சு மூடிட்டு போடா.
அதானே பார்த்தேன்.
தலைவலிடா அவங்களோட.
வணக்கம் முத்து.
வாங்கண்ணே.
நிறைய செலவு இருக்கு முத்து. உங்க பங்காளி தான் அனுப்புனாரு.
எதுக்கு? ஏய், இங்க என்னடா வேலை உங்களுக்கு? இங்க என்னடா வேடிக்கை உங்களுக்கு? போங்கடா, போய் காய்ச்சற வேலையை போய் பாருங்கடா. நீங்க சொல்லுங்கண்ணே.
என்னத்த சொல்றது, அந்த ஆட்டுக்களவாணி ஐயனார் பயல குடிவெளியில ஆளாளுக்கு போட்டு மிதிச்சதுல அவன் செத்து போயிட்டான். அதுலயும் அந்த குட்டைய பாஞ்சு பாஞ்சு அடிச்சான். இப்ப ஐயனார் ஆவியா வந்து ஸ்டேஷனைய ஆட்டி படைக்கிறான்.
<laughs> ஐயனார் முண்டாட்டி ஆட்டே போட பாத்தீங்க, அவன் உங்க டார்ச்சர் தாங்காம இறந்துட்டான். இப்ப உங்களை அவன் டார்ச்சர் பண்றான். இது சரிதானே?
அந்த குட்டையன் தான் அவளை ஓரங்கட்ட பார்த்தான். இப்ப நாங்கெல்லாம் மாட்டிட்டு தவியோ தவின்னு தவிக்கிறோம்.
சரி சரி, இப்ப என்ன செய்ய போறீங்க?
குங்குமப்பட்டு சாமியாரை கூப்பிட்டு பூஜை போட போறோம்.
என்னைக்கு பூஜா?
இன்னைக்கு ராத்திரி.
சரி, ஒன்று பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
2 கிடா ஒரு மூட்டை அரிசி இன்னைக்கு கொடுத்தேன்னு சொல்றேன். நீங்க பாத்துக்குங்க, சரியா?
ஆ ஆ
இப்போதைக்கு செலவுக்கு வச்சுக்கோங்க.
அப்படியே மறக்காம ரெண்டு கேனையும் அனுப்பிச்சிருங்க.
போங்கண்ணே, எல்லாம் வரேன், போங்கண்ணே.
ஓசில கிடைச்சா தோலோட திம்பிங்களா? சொல்லு சித்தப்பு.
ஊவப்பட்டு சாமியாரு சைவ பூசை பண்றவருப்பா. அப்படி இருக்க ரெண்டு கடா அரிசி எதுக்குப்பா?
இந்த வார சித்தப்பு, நம்ம கொடுத்து கொடுறத போலீஸ்காரன் மட்டுமா சாப்பிடுறாங்க? இந்த ஒரு பொதுமக்களும் தான் சாப்பிடுறாங்க. 4 பேர் சாப்பிட்டா தானே நம்ம பாவம் கொஞ்சம் குறையும்.
பாவமா?
பின்ன நம்ம என்ன சமூக சேவையா பண்ணிக்கிட்டு இருக்கோம்? சாராயம் தானே விற்கிறோம். அதுக்கு பேரு புண்ணியமா? அதுக்கு பேரு பாவம் தான்.
ஆகா, என் மக உடம்புக்குள்ள இவ்வளவு நல்லா ஒளிஞ்சிட்டு இருக்கான்னு தெரியாம போச்சே.
என் ஆட்டுக்குட்டி கால் நோண்டுது, அதான்.
நான் மறிக்க வந்து நான் மாட்டு ஆஸ்பத்திரி நினச்சா மனுஷனுக்கு பார்க்குற ஆஸ்பத்திரிமா.
வெளியில வெயிட் பண்ணு.
சரி.
பரவாயில்லம்மா, ஆட்டுக்குட்டி தூக்கி மேல வை. எந்த கால் நோண்டுது?
இந்த கால்.
வேற ஒன்றும் இல்லை, கல்லு சிக்கியிருக்கு.
ரொம்ப thanks.
என்னங்க?
இல்ல, யாராவது உதவி செஞ்சா thanks சொல்லணுமா? அது கயலக்கா சொல்லிச்சு, அதான்.
அப்படிங்களா? உங்க டீச்சர் அம்மாவா இன்னும் நல்லா சொல்லித்தர சொல்லு.
சரி, வரேன்.
ம், நல்லா இழுத்து விடுங்க மூச்சா. ஒன்றும் இல்லை, சீக்கிரம் சரியாயிடும். நான் மாத்திரை எழுதி கொடுக்குறேன், வெளியில கவுண்டர்ல கொடுத்து வாங்கிக்கோங்க.
சரி.
சாமி,
ஜெய் காளி, சண்டி சாமுண்டி, அங்காள பரமேஸ்வரி, ஜெய் காளி.
இந்த தடவை இந்த மாதம் நல்ல
சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. உட்கார்.
நாய் கூட்டமா
பேயெல்லாம் மந்திரவாதிக்கு நாய் மாதிரி தானே.
வந்திருக்கிறது யாருமா? வந்திருக்கிறது யாருமா?
நான் அம்மா இல்ல, பையன்.
ஆம்பளையா? அப்படின்னா போடலாம்.
என் பேரு ஐயனாரு.
ஐயனாரா? பேரு அழகா இருக்கு. சரி, முதல்ல முடி எடுத்து கொடு. எடுத்து கொடு, தயங்காத, எடுத்து கொடு, ஒண்ணும் ஆகாது. ஆமா, இந்த பொண்ணு மேல எப்படி வந்த?
என்ன ஒரு திருட்டு கேஸ்ல கைது பண்ணி கூட்டிட்டு வந்து என்ன அடி அடின்னு அடிச்சாங்க. நான் செத்து போயிட்டேன். இதான் இந்த போலீஸ் தான் எட்டி எட்டி என்ன உதைச்சான்.
சரி, அவனை நான் கவனிச்சுக்கிறேன். நீ முதல்ல இந்த பொண்ணை விட்டு போகணுமே.
இவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் இவ கூடயே இருந்துடுறேனே.
அப்ப நான் என்ன பண்றது?
ஏய், செவுத்துல போய் முட்டிக்கடா. ஏய் ஐயனாரே, இம்ச இப்ப நான் ஆவிடா, உன்னால என்ன ஒண்ணும்.
ஏய்
சரி ஐயனாரே, இந்த பொண்ணை விட்டு நீ போயிட்டேன்னா நீ நல்ல கதி அடையிறதுக்கு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்றேன். உனக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு வாங்கிட்டு போயிரு.
எனக்கு ஒரு சட்டை, ஒரு வேட்டி, ஒரு துண்டு, 2 கத்திரி சிகரெட்டு, அப்படியே ஒரு கோட்டை.
சரி, இவ்வளவும் வாங்கி தரேன்.
இங்க இருக்கிற போலீஸ்காரன் எவனும் இவளை கல்யாணம் பண்ணிக்க கூடாது.
இவ ஆசையில மண்ணு
மீறி எவனாவது இவளை கல்யாணம் பண்ணான்னா நான் அவன் மேல ஏறி உக்காந்து இவ கூட குடும்பம் நடத்துவேன்.
திருட்டு போயில திமிர பாரு.
ஆமா, இவன் பெரிய யோக்கியம். நாங்க திருறதுல பாதியா வாங்கி நீ வச்சுக்கிற, உனக்கு அதுக்கு பேர் என்ன? அடியே மாப்பிள்ள, உனக்கு பொண்ணு பாக்குறாங்களாம்ல வீட்டுல.
அதேபடி
நான் தான் அவன் மேல ஏறி உக்காந்துப்பேன்ல.
ஐயனாரு, அப்படியெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் பாவம் இல்லையா?
அடுத்தவங்க பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்படுறதும், அடுத்தவன் பொண்டாட்டி மேல ஆசைப்படுறதும், கூலிக்கு கொலை செய்யறதும் நான் உயிரோட இருக்கும்போது பாவம்னு தெரியல சாமி. ஆனா இப்போ மேலையும் போக முடியாம கீழையும் இருக்க முடியாம ரொம்ப கஷ்டமா இருக்கு சாமி.
ஐயனாரு, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருப்பா.
ஆதி அந்தம் இல்லாத அந்த ஆதிசிவன் மீது ஆணை.
ஆதி அந்தம் இல்லாத அந்த ஆதிசிவன் மீது ஆணை.
கோலமா மயிலேறும் அந்த குமரன் மீது ஆணை.
கோலமா மயில் ஏறும் அந்த குமரன் மீது ஆணை.
இந்த குமரனை ஈன்ற அன்னை கொற்றவை மீது ஆணை.
அந்த குமரனை பெற்ற அன்னை கொற்றவை மீது ஆணை.
இனிமேல் இந்த பெண்ணின் மீதோ, இந்த காவல் நிலைய எல்லைக்குள்ளேயோ,
இந்த பெண்ணின் மீதோ, இந்த காவல் நிலைய எல்லைக்குள்ளேயோ
இனிமேல் நான் வரமாட்டேன்.
இனிமேல் நான் இங்கு வரமாட்டேன்.
இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.